ஹாய் சுட்டீஸ், மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சிறகுகள் கொண்டு பறக்கும் ஒரு அன்னப்பறவை. அவள் தேடுகிறாள் அமுதம் என்ற ரகசியத்தை. அந்த பயணத்தில் மரங்களும் பேசுகின்றன, பூனைகளும் அறிவு பாடம் புகட்டுகின்றன, மழைநீர் பூச்சிகளும் கண்ணீர் கிளிகளும் கூட அவளுக்கு பாதையை காட்டுகின்றன. அன்னம் கண்டது உணவு அல்ல, ஒரு உணர்வு. என்ன அது? எங்கே கிடைக்கிறது அமுதம்? உண்மையா மாயையா? சொல்ல முடியாத இந்த மாய பயணத்தில் வாருங்கள், நாம் அன்னத்துடன் பறப்போம். ஒரு மலைச்சாறு அடிக்கிற காலை, பச்சை மரங்களும் நனைந்த பூக்களும். அந்த வனத்தில் வெள்ளை நிற மினுமினுக்கும் சிறகுகளோடு ஒரு அன்னப்பறவை பறக்கிறாள். அன்னம், நான் ஒரு கனவில் அமுதம் என்பதை கேட்டேன். அது என்னவோ தெரியவில்லை, ஆனால் என் உள்ளம் அதை போய் தேட சொல்லுது என்று புலம்பினாள். அன்னம் தனது பந்தங்களை விட்டுவிட்டு ஒரு பெரும் பயணத்தை ஆரம்பிக்கிறாள். அமுதம் அது உணவா, மாயத்தா அல்லது ஒரு உணர்ச்சியா? மரங்கள் பேசும் இந்த காட்டில் ஒரு பழைய மரம் அன்னத்தை பார்க்கிறது. தாத்தா மரம் அன்னத்திடம், அம்மா, அமுதம் ஒரு சொல் மட்டுமில்லை, அது சிந்தனையோடு செல்வது. சோ பயணத்தை சீராக துவங்கு. அதற்கு அன்னம், நீங்கள் சொன்னதை நான் மனதில் வைத்துக் கொள்கிறேன் என்றாள். பச்சை புல்வெளியில் அன்னம் சந்திக்கிறாள் ஒரு பெரிய எருமையை. அதன் பெயர் மாயா எருமை. மாயா எருமை அன்னத்திடம், அமுதம் தேடுவது நல்லது, ஆனால் அதை கண்டுபிடிக்க நேரம் தேவை, பொறுமை தேவை. அதற்கு அன்னம் மாயாவிடம், நான் வேகமாக ஓட விரும்புகிறேன், ஆனால் உண்மையை சொல்றீங்க, நான் பொறுமை கற்றுக்கொள்கிறேன் என்றாள். மாயா அவளுக்கு ஒரு நீல மாய கதிர் கொடுக்கிறாள். இதை பாதுகாப்பு என்றாள். அன்னம் ஒரு நகருக்குள் செல்கிறாள். அங்கே சந்திக்கிறாள் ஸ்மார்ட் சாமி என்ற பூனையை. சாமி பூனை அன்னத்திடம், நான் எல்லாமே தெரிந்தவன், அமுதம் எங்கே இருக்குதுன்னு எனக்கு தெரியும், என் பின்னாடி வா என்றது.
அன்னம் சாமியுடன் சென்று சிக்கிக் கொள்கிறாள். அவள் சற்றே பயந்தாள், ஆனால் புத்திசாலித்தனமாக தப்பிக்கிறாள். அன்னம், அறிவாளிகள் போல பேசும் எல்லோரையும் நம்பக்கூடாது என்பதை கற்றுக்கொண்டேன் என்றாள். மழைநீர் கால்வாயில் நீலகண்ட நண்டு இருந்தான். அவன் அமைதியோடு வாழும் நேர்மை உள்ளம் கொண்டவன். நண்டு அன்னத்திடம், அமுதம் என்பது வெளியில் கிடைக்காதது, அது உன் உள்ளத்தில் வளர்கிறது. நேர்மையாக இருந்தால் அது தானாகவே வந்துவிடும். அன்னம் நண்டுவிடம், என் மனதை நேர்மையோடு சுத்தப்படுத்துகிறேன் என்றது. ஒரு கிளி அழுது கொண்டிருந்தது. அவள் பெயர் பார்வதி. பார்வதி அன்னத்திடம், நான் என்னுடைய அழகை பற்றி பெருமைப்பட்டேன். இப்போது என் சிறகுகள் வாடிவிட்டன. அன்னம் பார்வதி கிளியிடம், அழகு என்பது வெளியில் இல்ல, உண்மையான ஒளி என்றாள். அந்த வார்த்தைகள் பார்வதிக்கு மருந்தாக இருந்தது. பெரும் மழை. அன்னம் சிக்கிக் கொள்கிறாள். சிறிய பச்சை பூச்சி ஒருவன் உதவுகிறான். பூச்சி, நாம் எதையும் சாதிக்கலாம், எதனையும் கடக்கலாம், கூடி கூடி வாழ்ந்தால். அதற்கு அன்னம், சிறிய உயிரின் பெரும் அறிவை பார்த்தேன். தளர்ந்த அன்னம் ஒரு மரத்தின் கீழ் ஓய்கிறாள். மரம், அமுதம் என்பது நம்பிக்கையாகும். நீ நாள்தோறும் சிறு நற்பணிகள் செய்தால் அது தானாகவே மலரும். அதற்கு அன்னம், நாளையால் நான் பயப்பட மாட்டேன், நான் அதை உருவாக்குவேன் என்றாள். அன்னம் தனது கடைசி இடமாக ஒரு மலையை ஏறுகிறாள். அங்கே ஒரு சிறுவன் அருண். அருண் உணர்ச்சிகரமாக, என் அம்மா இல்லை, யாரும் இல்லை, நான் தனியாக இருக்கிறேன் என்றான். அன்னம் அன்பாக, உன் கண்களில் நான் அமுதத்தை கண்டேன், உனக்கு நான் நண்பராக இருக்கிறேன் என்றாள். அன்னம் அருணின் உள்ளத்தில் ஒளியாக உறைந்தாள். அன்னம் எதையும் எடுத்து செல்லவில்லை. ஆனால் அவளால் அனைவரும் ஏதேனும் பெற்றார்கள்.
அன்னம் எல்லோரிடமும், நீங்கள் எல்லோரும் ஒரு அமுதம். உங்கள் உள்ளத்தில் உள்ளது உண்மை, அன்பு, நேர்மை. அதுவே உண்மையான அமுதம் என்றாள். இக்கதையின் பாடங்கள்: பொறுமை இருக்க வேண்டும், தவறை உணர்ந்து திருந்த வேண்டும், நேர்மையாக நடக்க வேண்டும், சின்ன உயிர்களையும் மதிக்க வேண்டும், ஒருவரை சந்தோஷமாக்கும் ஒரு வார்த்தை அவர்களுக்கான அமுதம் ஆகலாம். நீங்கள் இன்று ஒரு நற்பண்பை பின்பற்றினால் உங்கள் உள்ளத்திலும் ஒரு அமுதம் பிறக்கும். அது பிறருக்கு பரிமாறப்படும். அது நம்மை மனிதனாக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னும் ஒரு புது வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். பாய்.